நண்பர்களுக்கு வணக்கம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் பெருமாள் தாயாரையும் இந்த பதிவில் பார்ப்போம். ஓம் நமோ நாராயண. ஓம் திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாயகி உடனுறை ஸ்ரீ ரங்கநாதனே போற்றி. ஓம் திருவுறையூர் கமலவல்லி நாச்சியார் உடனுறை அழகிய மணவாளனே போற்றி. ஓம் திருக்கரம்பனூர் பூர்ணவல்லி உடனுறை புருஷோத்தமனே போற்றி. ஓம் திருவெள்ளரை செண்பகவல்லி உடனுறை புண்டரீகாட்சனே போற்றி. ஓம் திரு அன்பில் அழகியவல்லி உடனுறை வடிவழகிய நம்பி போற்றி. ஓம் திருப்பேர்நகர் இந்திரதேவி உடனுறை அப்பக்குடத்தானே போற்றி. ஓம் திருக்கண்டியூர் கமலவல்லி உடனுறை ஹரஹர சாப விமோச்சன பெருமாளே போற்றி. ஓம் திருக்கூடலூர் பத்மாசினி உடனுறை வையம் காத்த பெருமாளே போற்றி. ஓம் திருக்கவித்தலம் ரமாமணிவல்லி உடனுறை கஜேந்திரவரதனே போற்றி. ஓம் திருப்புள்ளம்பூதங்குடி பொற்றாமரையாள் உடனுறை வெல்வேல் ராமனே போற்றி. ஓம் திரு ஆதனூர் ரங்கநாயகி உடனுறை ஆண்டளக்கும் ஐயனே போற்றி. ஓம் திருக்குடந்தை கோமளவல்லி உடனுறை சாரங்கபாணியே போற்றுவோம். திருவிண்ணகரம் பூமாதேவி உடனுறை ஒப்பிலியப்பனே போற்றியோம். திருநறையூர் வஞ்சுளவல்லி உடனுறை ஸ்ரீனிவாசனே போற்றியோம். திருச்சேறை சாரநாயகி உடனுறை சாரநாதனே போற்றிவோம். திருக்கண்ணமங்கை அபிஷேகவல்லி உடனுறை பக்தவச்சலனே போற்றிவோம். திருக்கண்ணபுரம் கண்ணபுரநாயகி உடனுறை சௌரிராஜனே போற்றிவோம். திருக்கண்ணங்குடி லோகநாயகி உடனுறை ஷாமளமேனி பெருமாளே போற்றிவோம். திருநாகை சௌந்தரவல்லி உடனுறை நீலமேகப் பெருமாளே போற்றிவோம். திருத்தஞ்சை மாமணிக்கோயில் செங்கமலவல்லி உடனுறை நீலமேகப் பெருமாளே போற்றிவோம். திருநந்திபுர விண்ணகரம் செண்பகவல்லி உடனுறை ஜெகநாதனே போற்றிவோம். திருவெள்ளியங்குடி மரகதவல்லி உடனுறை கோல் கோலவில்லி ராமரே போற்றிவோம். திருவழுந்தூர் செங்கமலவல்லி உடனுறை தேவாதி ராஜனே போற்றிவோம். திருசிறுபுலியூர் திருமாமகள் நாச்சியார் உடனுறை அருள்மாடக் கடலமுதே போற்றிவோம். திருத்தலைச்சங்க நான்மதியம் தலைச்சங்க நாச்சியார் உடனுறை நான்மதியப் பெருமாளை போற்றிவோம். திரு இந்தலூர் பரிமள நாயகி உடனுறை பரிமள ரங்கநாதரே போற்றிவோம். திருக்காவளம்பாடி மடவாரமங்கை உடனுறை கோபாலகிருஷ்ணனே போற்றிவோம். திருக்காட்சிரம் விண்ணகரம் லோகநாயகி உடனுறை தடாலனே போற்றிவோம். திரு அரிமேய விண்ணகரம் அமிர்தகடவல்லி உடனுறை குடமாட கூத்தனே போற்றிவோம். திருவண்புருஷோத்தமம் புருஷோத்தம நாயகி உடனுறை புருஷோத்தம பெருமாளை போற்றிவோம். திரு செம்பொன்செய் அல்லி மாமலர் நாச்சியார் உடனுறை பேரருளாள பெருமாளை போற்றிவோம். திருமணிமாடக்கோயில் புண்டரீகவல்லி உடனுறை நாராயணனை போற்றிவோம். திருவைகுண்ட விண்ணகரம் வைகுண்டவல்லி உடனுறை வைகுண்டநாதனை போற்றிவோம். திருவாலி திருநகரி அமிர்தகடவல்லி உடனுறை வயலாலி மணவாளனை போற்றிவோம்.
திருதேவனார்தொகை கடல்மகள் நாச்சியார் உடனுறை தெய்வ நாராயணனை போற்றிவோம். திருத்தெற்றியம்பலம் செண்பகவல்லி உடனுறை செங்கண்மால் சுவாமியை போற்றிவோம். திருமணிக்கூடம் திருமாமகள் நாச்சியார் உடனுறை வரதராஜ பெருமாளை போற்றிவோம். திருவெள்ளக்குளம் பத்மாவதி உடனுறை ஸ்ரீனிவாச பெருமாளை போற்றிவோம். திருப்பார்த்தான்பள்ளி தாமரை நாயகி உடனுறை தாமரையாள் கேள்வன் போற்றிவோம். திருச்சித்திரக்கூடம் புண்டரீகவல்லி உடனுறை கோவிந்தராஜனை போற்றிவோம். திருவந்திபுரம் ஹோமபுஜவல்லி உடனுறை தெய்வநாயகனை போற்றிவோம். திருக்கோவிலூர் பூங்கோல் நாச்சியார் உடனுறை திருவிக்கிரமனை போற்றிவோம். திருக்கச்சி பெருந்தேவி நாச்சியார் உடனுறை பேரருளாளனை போற்றிவோம். திரு அட்டபுயங்கரம் புஷ்பகவல்லி உடனுறை அட்டபுயங்கர பெருமாளை போற்றிவோம். திருத்தங்கா மரகதவல்லி உடனுறை விளக்கொளி பெருமாளை போற்றிவோம். திருவேலுகை அமிர்தவல்லி உடனுறை அழகிய சிங்கரை போற்றிவோம். திருநீரகரம் நிலமங்கைவல்லி உடனுறை ஜெகதீசனை போற்றிவோம். திருப்பாடகம் ருக்மணி சத்யபாமா உடனுறை பாண்டவதூத பெருமாளை போற்றிவோம். திருநிலாத்திங்கள் துண்டம் நேர் ஒருவரில்லா வள்ளி உடனுறை நிலாத்திங்கத் தூண்டப் பெருமாளை போற்றிவோம். திருஊரகம் அமிர்தவல்லி உடனுறை உலகளந்தானை போற்றிவோம். திருவெக்கா கோமளவல்லி நாச்சியார் உடனுறை சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை போற்றிவோம். திருக்காரகம் பத்மாமணி நாச்சியார் உடனுறை கருணாகரனை போற்றிவோம். திருக்கார்வானம் தாமரையாள் உடனுறை கார்வண்ண பெருமாளை போற்றிவோம். திருக்கள்வனூர் அஞ்சிலைவல்லி உடனுறை கள்வனை போற்றிவோம். திருப்பவளவண்ணம் பவளவல்லி உடனுறை பவளவண்ணனை போற்றிவோம். திருப்பரமேசவெண்ணகரம் வைகுண்டவல்லி உடனுறை வைகுண்டநாதனை போற்றிவோம். திருப்பட்குழி மரகதவல்லி உடனுறை விஜயராகவ பெருமாளை போற்றிவோம். திருநின்றவூர் சுதாவல்லி உடனுறை பக்தவச்சலனை போற்றிவோம். திரு எவ்வுள் கனகவல்லி உடனுறை வைத்திய வீரராகவனை போற்றிவோம். திருவல்லிக்கேணி வேதவல்லி உடனுறை வேங்கடகிருஷ்ணனை போற்றிவோம். திருநீர்மலை அணிமாமலர் மங்கை உடனுறை நீர்வண்ணனை போற்றிவோம். திருவிடந்தை கோமளவல்லி உடனுறை லக்ஷ்மி வராகனை போற்றிவோம். திருக்கடல்மல்லை நிலமங்கை தாயார் உடனுறை ஸ்தலசயன பெருமாளை போற்றிவோம். திருக்கடிகை அமிர்தவல்லி உடனுறை அக்காரகனி யோக நரசிம்மனை போற்றிவோம். திரு அயோத்தி ஸ்ரீ சீதாதேவி உடனுறை ஸ்ரீராமனை போற்றிவோம். திரு நைமிசாரண்யம் ஹரிலக்ஷ்மி உடனுறை தேவராஜனை போற்றிவோம். திருப்பிரிதி பரிமளவல்லி உடனுறை பரமபுருஷனை போற்றிவோம். திருக்கண்டமென்னும் கடிநகர் புண்டரீகவல்லி உடனுறை நீலமேகப் பெருமாளை போற்றிவோம். திருவதிரையாச்சிரமம் அரவிந்தவல்லி உடனுறை பத்ரி நாராயணனை போற்றிவோம். திருசாலகிராமம் ஸ்ரீதேவி நாச்சியார் உடனுறை முக்தி நாராயணனை போற்றிவோம். திருவடமதுரை சத்யபாமா உடனுறை கோவிந்தராஜ நேசனை போற்றிவோம். திருவாய்ப்பாடி ருக்மணி சத்யபாமா உடனுறை மனமோகன கிருஷ்ணனை போற்றிவோம். திருத்வாரகை கல்யாண நாச்சியார் உடனுறை கல்யாண நாராயணனை போற்றிவோம். திருசிங்கவேல்குன்றம் அமிர்தவல்லி உடனுறை பிரகலாத வரதனை போற்றிவோம். திருவேங்கடம் அலர்மேல் மங்கை தாயார் உடனுறை திருவேங்கடமுடையானை போற்றிவோம். திருநாவாய் மலர்மங்கை நாச்சியார் உடனுறை நாவாய் முகுந்தனை போற்றிவோம். திருவித்வக்கோடு பத்மாசனி நாச்சியார் உடனுறை உய்யவந்த பெருமாளை போற்றிவோம். திருக்காட்கரை பெருஞ்செல்வநாயகி உடனுறை காட்கரையப்பனை போற்றிவோம். திருமூழிக்குளம் மதுரவேணி நாச்சியார் உடனுறை திருமூழிக்குளத்தானை போற்றிவோம். திருவல்வாழ் செல்வ திருக்கொழுந்து நாச்சியார் உடனுறை கோலபிரானை போற்றிவோம். திருக்கடிதானம் கற்பகவல்லித் தாயார் உடனுறை அற்புத நாராயணனை போற்றிவோம். திருசெங்குன்றம் செங்கமலவல்லி தாயார் உடனுறை இமயவரம்பனை போற்றிவோம். திருப்புலியூர் பொற்கொடி நாச்சியார் உடனுறை மாயபிரானை போற்றிவோம். திருவாரன்வல்லி பத்மாசனி உடனுறை திருக்குறளப்பனை போற்றிவோம். திருவண்வண்டூர் கமலவல்லி உடனுறை பாம்பனையப்பனை போற்றிவோம். திருவனந்தபுரம் ஹரிலக்ஷ்மி உடனுறை அனந்த பத்மநாபனை போற்றிவோம். திருவட்டாறு மரகதவல்லி உடனுறை ஆதிகேசவ பெருமாளை போற்றிவோம். திருவண்பரிசாரம் கமலவல்லி நாச்சியார் உடனுறை திருவாழ்மார்பனை போற்றிவோம். திருக்குறுங்குடி குறுங்குடிவல்லி நாச்சியார் உடனுறை வைணவ நம்பியை போற்றிவோம். திருச்சீர்வரமங்கை சீர்வரமங்கை தாயார் உடனுறை தோத்தாத்திரிநாதனை போற்றிவோம். திருவைகுண்டம் திருவைகுண்டவல்லி உடனுறை கள்ளபிரானை போற்றிவோம். திருவரகுணமங்கை வரகுணவல்லி தாயார் உடனுறை விஜயாசன பெருமாளை போற்றிவோம். திருப்புளியங்குடி மலர்மங்கை நாச்சியார் உடனுறை காய்ச்சின வேந்தனை போற்றிவோம். திருத்தொலைவிமங்கை கருத்தடங்க கண்ணி நாச்சியார் உடனுறை தேவபிரான் ஸ்ரீ அரவிந்த லோச்சனனை போற்றிவோம். திருக்குளந்தை அலர்மேல் மங்கை தாயார் உடனுறை ஸ்ரீனிவாசனை போற்றிவோம். திருக்கோளூர் குமுதவல்லி உடனுறை வைத்தமாநிதி பெருமாளை போற்றிவோம். திருப்பெறை குழைக்காதவல்லி நாச்சியார் உடனுறை மகர நெடுங்குழைநாதனை போற்றிவோம். திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் உடனுறை வடபத்ரசாயியை போற்றிவோம். திருக்குருகூர் ஆதிநாராயணவல்லி உடனுறை பொலிந்து நின்ற பிரானை போற்றிவோம். திருத்தங்கல் செங்கமலவல்லி தாயார் உடனுறை நின்ற நாராயணனை போற்றிவோம். திருக்கூடல் மதுரவல்லி உடனுறை கூடலழகரை போற்றிவோம். திருமாலிருஞ்சோலை சுந்தரவல்லி உடனுறை கள்ளழகரை போற்றிவோம். திருமோகூர் மோகனவல்லி உடனுறை காளமேகப் பெருமாளை போற்றிவோம். திருக்கோஷ்டியூர் திருமாமகள் நாச்சியார் உடனுறை உரக மெல்லளையனை போற்றிவோம்.
திருப்புல்லானி கல்யாணவல்லி உடனுறை கல்யாண ஜெகநாத பெருமாளை போற்றிவோம். திருமயம் உய்யவந்த நாச்சியார் உடனுறை சத்தியகிரிநாதனை போற்றிவோம். திருப்பாற்கடல் கடல் மகள் நாச்சியார் உடனுறை ஷீராப்திநாதனை போற்றிவோம். திருப்பாம்பரம் பெரிய பிராட்டி உடனுறை பரமபதநாதனை போற்றிவோம். ஓம் நமோ நாராயணா. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தோட பெருமாளையும் தாயாரையும் போற்றி சொல்லிட்டோங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. இந்த மார்கழி மாதம் பெருமாளோட தாயாரோட மந்திரங்களை சொல்லுங்க. பெருமாளே ஓம் நமோ நாராயண.